Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் முத்துவோட ஃபோனை வித்யா கடலில் போட்டுட்டு வர்றதுக்காக போனாங்க. ஆனால் அந்த ஃபோனு எதார்ச்சியாக மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட அந்த ஃபோன் கிடைக்குது. கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் வரும்போது இந்த மாதிரி ரோட்டில் ஃபோன் கிடச்சிச்சு, யாரோ தொலைச்சிட்டு அல்லாட போகிறாங்க, எப்படியாவது இந்த ஃபோனுக்கு சொந்தக்காரர்கிட்ட இந்த ஃபோனை ஒப்படைச்சிடுங்கப்பா அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் தான் முத்துவுக்கு தெரியுது அந்த ஃபோன் அவரோடது அப்படின்னு. எப்படி பாட்டி இது கிடைச்சிது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பிள்ளை ஒன்று ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்துச்சு, கீழே விழுந்துச்சு அப்படின்னு. ஒருவேளை ரோஹிணியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டில் ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. அதாவது ரோஹிணி வித்யா ரெண்டு பேரும் இருக்கிற ஃபோட்டோ, அவங்க ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோவை இந்த பொண்ணு இல்லை இந்த பொண்ணு அப்படின்னு வித்யாவை காமிக்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு செப்பல் பிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட தான் செப்பல் தைச்சிட்டு கடந்து போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த ஃபோன் கிடச்சிதுன்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ முத்துவுக்கு ஸ்ட்ராங்காக தெரியும் ரோஹிணி கொடுத்து தான் இவங்க கையில் ஃபோன் போயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ வீட்டுக்கு போய் பெரிய ஒரு பிரச்சனை காத்துட்ருக்கு ரோஹிணிக்கு. அதே நேரத்தில் கடைக்கு முட்டை சூனிய முட்டைகளெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இது அந்த பிஏவோட வேலையாக தான் இருக்கும், சிட்டி நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு அவனை எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டான் போல் அப்படின்னு நேரில் போய் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. போதும் நிறுத்துறியா, உன்னை மாதிரி தில்லாலங்கடி நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன், எவ்வளோ திருட்டு வேலை பண்ணியிருக்கிற நீ அப்படின்னு சொல்லி அந்த பிஏ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். அவன் போயிட்டான், நான் தான் அந்த முட்டையெல்லாம் அனுப்பினேன். அது மட்டும் இல்லை, இனி அவன் பண்ணுற டார்ச்சரையும் சேர்த்து நான் தான் பண்ண போகிறேன். நான் கேட்குறம்போது பணம் கொடுக்கலன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி.